தீபாவளியை முன்னிட்டு GST வரி குறைக்கப்படும் என்று சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி அறிவித்தார். இது தொடர்பாக பிரதமர் தலைமையில் மூத்த மத்திய அமைச்சர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதன் பிறகு பல்வேறு மாநிலங்களின் நிதியமைச்சர்களுடன் மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் புதுடெல்லியில் புதன்கிழமையன்று நடைபெற்ற GST council கூட்டத்தில் இரண்டு அடுக்குகளாக GST வரி வரம்பை குறைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman தெரிவித்தார். அந்த வகையில் 12% மற்றும் 28% GST வரி விகிதங்கள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் இனி 5% மற்றும் 18% என மட்டுமே GST வரி அடுக்குகள் இருக்கும் என அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் சிறப்பு GST வரியாக ஆடம்பர பொருட்களுக்கு 40% வரி விதிக்கப்படும் எனவும் அவர் கூறினார். குறிப்பாக வீட்டில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் டிவி, ஏசி உள்ளிட்ட பொருட்களுக்கான GST வரியை குறைத்து மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman அறிவித்தார். அதேபோல cake, biscuit, pasta, macaroni, noodles உள்ளிட்ட பிற உணவுப் பொருட்களுக்கான வரியை குறைத்தும் அறிவித்திருக்கிறார். அதேபோல பால், ரொட்டி, சப்பாத்திக்கு GST வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. GST சீர்திருத்தம் சார்ந்து நிதியமைச்சர் NirmalaSitharaman அறிவிப்பில் இடம்பெற்ற முக்கிய அம்சங்கள்: கல்வி சார்ந்த எழுதுபொருளான பென்சில், ஷார்ப்னர், கிரையான்ஸ், நோட்டு புத்தகம், எரேசர், வரைபடங்கள், சார்ட் உள்ளிட்டவற்றிற்கு GST வரியில் விலக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ், உயிர்காக்கும் மருந்துகளுக்கு இனி GST வரி இல்லை. இதற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. automobile வாகனங்கள் மீதான GST வரி 18% குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இது 28% இருந்தது. 350 சிசி திறன் மற்றும் அதற்கு மேல் உள்ள இருசக்கர வாகனங்கள், சொகுசு கார்களுக்கு 40% GST வரி வசூலிக்கப்படும். தினசரி மக்கள் பயன்படுத்தும் hair oil, shampoo, toothpaste, soap, shaving cream உள்ளிட்டவற்றிற்கு 5% GST வரி மட்டுமே வசூலிக்கப்படும். விவசாய உபகரணங்களுக்கு 5% GST வசூலிக்கப்படும். ஏசி, டிவி, கார் உள்ளிட்டவற்றிற்கு 18% GST வசூலிக்கப்படும். சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள், பான் மசாலா, குட்கா, இனிப்பு கலந்த பொங்கலுக்கு 40% சிறப்பு GST வரி வசூலிக்கப்படும். america வின் 50% வரி விதிப்புக்கு GST சீர்திருத்த முடிவுக்கும் தொடர்பு இல்லை. இதுகுறித்து கடந்த 18 மாதங்களாக நாங்கள் ஆலோசித்து வந்தோம் என மத்திய அமைச்சர் NirmalaSitharaman தெரிவித்திருக்கிறார். GST வரி குறைப்பின் பலனை மக்களுக்கு விரைந்து வழங்குவதில் பிரதமர் மோடி விரும்பினார் என NirmalaSitharaman குறிப்பிட்டார். இந்த GST வரி விகிதம் வருகிற செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும். அதோடு GST கவுன்சிலின் முடிவு வணிகங்களுக்கான சிக்கல்களை குறைத்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.